கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் இருபத்தி எட்டாம் நாள், மேல்நோக்கு நாள், பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ சதுர்த்தசி காலை மூன்று இருபத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் உத்திரம் பகல் மூன்று பத்து வரை, அதன் பிறகு அஸ்தம். யோகம் துருவம் மாலை ஏழு நாற்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் வியாகாதம். கரணம் கரசை பகல் இரண்டு பத்து வரை, அதன் பின்னர் வனசை காலை மூன்று இருபத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு முப்பத்தி நான்கு வரை. அமிர்த காலம் காலை ஏழு ஏழு முதல் எட்டு ஐம்பத்தி நான்கு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று. பிராத சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஒன்பது முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கன்னி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு ஒன்பது வரை. யமகண்டம் பகல் மூன்று பதிமூன்று முதல் நான்கு நாற்பத்தி ஐந்து வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தி நாலு முதல் ஒன்பது ஆறு வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம்.